ஹாய் வீவர்ஸ், நம்ம ஒரு சிசுவானது தாயின் கருவறையில் உருவான ஒன்றாம் மாதத்திலிருந்து அதோட ஒன்பதாம் மாதம் வரையிலான வளர்ச்சியை இங்கே பார்க்க போகிறோம். முதல் மாதம் அந்த கருவானது கருப்பையோட சுவரை பற்றி பிடித்து வளரும். இது மூன்று பாகங்களாக காணப்படும். முதல் பாகம் வந்து மூளை, நரம்பு மண்டலம், சருமம், கண், காது போன்றவைகளாக மாறக்கூடியது. ரெண்டாம் பாகம் வந்து சுவாச கட்டமைப்பும் வயிறும். மூன்றாம் பாகம் வந்து இதயம், இரத்த தசை, எலும்புகளாக மாறக்கூடியது. இரண்டாவது மாதம், இந்த இரண்டாவது மாதத்துல வந்து சிசுவின் முகம் வந்து உருவாகக்கூடியது. கண் பகுதி குழி தோன்றும். அதே மாதிரி மூளை, இதயம், சுவாச பகுதி, கிட்னி போன்ற உள் உறுப்புகளின் வளர்ச்சி தொடங்கக்கூடியது. இதயம் மெல்ல செயல்பட தொடங்கும். எட்டாவது மாதம், இந்த மாதத்தில் வந்து உடலை விட தலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். நெஞ்சு பகுதி வந்து துடிக்க ஆரம்பிக்கும். அல்ட்ரா சவுண்டிங் டிடெக்டர் மூலமாக இந்த சவுண்டை வந்து நம்ம கேட்கலாம். நாலாவது மாதம், இந்த நாலாவது மாதத்தில் வந்து சிசுவோட தலைமுடி, புருவம் போன்றவை லேசாக வளர தொடங்கும். கண்கள் வந்து மூடிய நிலையில் காணப்படும். ஐந்தாவது மாதம், இந்த ஐந்தாவது மாதத்தில் தான் வந்து சிசுவோட அசைவை முதல் முறையாக தாய் வந்து உணரக்கூடிய மாதம். இப்போதான் லாலு நீக்கோ என்ற ரோமம் வந்து சிசுவோட உடல் முழுவதுமாக மூடி காணப்படும். பிரசவத்துக்கு முன்னாடி அந்த ரோமம் வந்து மறைஞ்சு போயிடும். ஆறாவது மாதம், குழந்தையோட உடல் வளர்ச்சி முழுமையான ஒரு குழந்தையாக உருவாகக்கூடியது இந்த ஆறாவது மாதத்துல தான். மாதத்தில் சருமம் வந்து கட்டியாகும். அதே மாதிரி வெர்னிஸ் வந்து குழந்தைய பாதுகாப்பாக மூடிக்கொள்ளும். அதே போல் குழந்தை தனக்கு தேவையான சத்துக்களை எல்லாம் வந்து அம்னியாட்டிக் திரவத்திலேருந்து பெற்றுக்கொள்ளும். இந்த டைமில் வந்து குழந்தையோட விக்கலை அம்மாவால் அறிஞ்சு கொள்ள முடியும். ஏழாவது மாதம், இந்த ஏழாவது மாதத்தில் வந்து குழந்தையோட கண் வந்து திறந்துடும். எடை கிட்டத்தட்ட ஒரு கிலோவாக இருக்கும். எட்டாவது மாதம், இந்த எட்டாவது மாதத்தில் வந்து நகம் வளரும். அதே மாதிரி முடி வந்து வளர்ச்சி அடையும். கருப்பை வாயை நோக்கி குழந்தையோட தலை வந்து அப்படி சுழன்று வரும். ஒன்பதாவது மாதம், இந்த ஒன்பதாவது மாதத்துல வந்து ஈரல், கிட்னி போன்றவை வேகமாக செயல்படும். எட்டுலேருந்து பத்து தடவை வந்து குழந்தையோட அசைவு வந்து தெரியும். பிரசவத்துக்கு தயாராக நிலை உருவாகும். ஹாய் வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இதை வந்து லைக் பண்ணுங்கள். அதே போல் இதே மாதிரி வேறு வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணியவங்க பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் சிம்பலை வந்து ஆன் பண்ணுங்கள். Thank you.